குவைத்தில் வீசா சட்டம் தொடர்பான புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய குவைத்தில் திருத்தப்பட்ட குடியுரிமை சட்டம் தொடர்பான விசேட தகவல்களை பார்ப்போம். புதிய சட்டங்கள் வெளிநாட்டவர்களுக்கு விசா நம்பர் ஆறு, ஒன்பது, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று என்ற அடிப்படையில் தொடர்ந்து செல்கிறது. குவைத்தில் திருத்தப்பட்ட குடியுரிமை சட்டம் இன்று தொடக்கம் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. உள்துறை அமைச்சு தொடர்பான விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளனர். அறுபது கால பழக்கமுடைய குடியுரிமை சட்டத்தில் உள்துறை அமைச்சின் திருத்தம் அமுலுக்கு வந்திருக்கிறது. கடந்த மாத தொடக்கத்தில் இந்த திருத்தத்துக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததை அடுத்து உள்துறை அமைச்சு இந்த உத்தரவை வழங்கியுள்ளனர். விதிமீறல்களுக்கான அபராதங்கள் ஆறு தினார் அறுநூறு தினாரிலிருந்து இரண்டாயிரம் தினார் வரை நீண்டு செல்கின்றது. முதலாவதாக ஆறாம் நம்பர் விசா தொடர்பான தகவல்களை பார்ப்போம். குவைத்தில் புதிதாக பிறந்த குழந்தைகள் பதிவு செய்யாமல் நான்கு மாத கால அவஸ்கா அவகாசத்தின் பிறகு தவறினால் அதற்கு பிறகு முதல் மாதத்தில் இரண்டு தினார் அபராதம் விதிக்கப்படும். அடுத்த மாதங்களில் அபராதம் நான்கு தினாராக இருக்கும். அதிகபட்ச அபராதம் இரண்டாயிரம் தினார். விசா நம்பர் ஒன்பது. குடியிருப்பு விசாவை பெற்று நாட்டில் நுழைந்த பிறகு ஆவணங்களை சட்டப்பூர்வமாக்குவதில் தாமதம் ஏற்பட்டால் முதல் மாதத்துக்கு இரண்டு தினார்களும் அதன் ஒவ்வொரு நாளும் நான்கு தினார்கள் அபராதம் விதிக்கப்படும். அதிகபட்ச அபராதம் ஆயிரத்தி இருநூறு தினார். சில பிரிவுகளைச் சேர்ந்த குவைத்தில் தங்கியிருக்கும் குடியிருப்பாளர்களுக்கு இது பொருந்தும். உதாரணமாக குடும்பம் சார்ந்த விசா வைத்திருப்பவர்கள், பள்ளி சார்ந்த பாடசாலை சார்ந்த விசா வைத்திருக்கிற நபர்கள், அரச வேலை தேடும் நபர்கள், தனியார் நிறுவன ஊழியர்கள், வணிக மற்றும் தொழில்துறை ஊழியர்கள், மருத்துவ விசிட் விசா நபர்கள், தற்காலிகமாக அரசாங்க ஒப்பந்தக்காரர்கள், அதேபோல் ஒன்பதாம் நம்பரின் கீழ் வரும் வீட்டு பணியாளர்கள் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் நடைமுறைகளை முடிக்கவில்லை என்றால் ஒரு நாளைக்கு இரண்டு தினார் அபராதம் செலுத்த வேண்டும். அவர்களுக்கான அதிகபட்ச அபராதம் அறுநூறு தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விசிட் விசாக்களில் வந்து காலாவதியாகியும் கடந்து தங்கியிருப்பவர்கள், அரசு சேவைகளில் ஒரு பகுதியான விசிட் விசாக்கள், தனியார் விசிட் விசாவில் வந்தவர்கள், சுற்றுலா விசா, வணிகம் சம்பந்தப்பட்ட விசிட் விசாவில் மற்றும் டிரான்சிட் விசாக்கள் காலாவதி கடந்தும் தங்கும் நபர்கள், குடும்ப விசிட் விசாக்களில் காலாவதி கடந்தும் தங்கும் நபர்கள், பேருந்து மற்றும் ட்ரக் ஓட்டுநர்கள் அனுமதி காலாவதி கடந்தும் தங்கும் நபர்கள், விளையாட்டு விசா வைத்திருப்பவர்கள், கலாச்சாரம் சமூக சார்ந்த விசா வைத்திருந்தவர்கள், காலாவதியாகியும் கடந்தும் நபர்கள், இந்த வகை நபர்களுக்கு அபராத விகிதம் விசா காலாவதி முடிந்த அடுத்த நாட்களிலிருந்து பத்து தினாரிலிருந்து அதிகபட்சம் இரண்டாயிரம் தினார் வரையிலான அபராதங்கள் கட்ட வேண்டும். இது பதினோராம் நம்பர் விசா வைத்திருப்பவர்களுக்கு பொருந்தும்.
அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் நம்பர் விசா பற்றிய தகவல்களை பார்ப்போம். தற்காலிக குடியிருப்பு விசா காலாவதியான நபர்களுக்கு முதல் மாதத்தில் இரண்டு தினார், அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் நான்கு தினார், அதிகபட்சம் ஆயிரத்தி இருநூறு தினார்கள் வரை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது பன்னிரெண்டாம் நம்பர் விசா வைத்திருப்பவர்களுக்கு. அடுத்தபடியாக பதிமூன்றாம் நம்பர் விசா. விசாவை புதுப்பிக்காதவர்கள் முதல் மாதத்தில் இரண்டு தினார் அபராதம் செலுத்த வேண்டும். அதன் பிறகு ஒவ்வொரு நாளுக்கும் நான்கு தினார் அபராதம், அதிகபட்சமாக ஆயிரத்தி இருநூறு தினார் அபராதம் செலுத்த வேண்டும். இது பதிமூன்றாம் நம்பர் விசா வைத்திருப்பவர்களுக்கு பொருந்தும். தலைமறைவான வழக்குகள் பற்றிய விவரங்களையும் இதோடு பார்ப்போம். புகார் கிடைத்தவுடன் விசா ரத்து செய்யப்படும். அவர்கள் பின்னர் நாட்டில் தங்க விரும்பினால் அவர்கள் புதிய குடியிருப்பு அனுமதிகள் பெற வேண்டும். இதுபோன்ற வழக்குகள் முதல் மாதத்தில் இரண்டு தினார்களும் அதன் பின் ஒவ்வொரு நாளும் நான்கு தினார்களும் அபராதம் விதிக்கப்படும். அதிகபட்சமாக ஆயிரத்தி இருநூறு தினார்கள் வரை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த சட்டம் குவைத்தில் விசா சட்டங்கள் குவைத்தில் வசிக்கின்ற வெளிநாட்டவருக்கு புதுப்பிக்கப்பட்ட விசா விதிமுறைகளுக்கான அபராதங்கள் தொடங்க தொடங்கியிருக்கின்றது. ஆகவே அனைவரும் எச்சரிக்கையாக இருங்கள். இது மட்டும் அல்லாமல் இந்த விசா சட்டம் யாருக்கு பொருந்தும் யாருக்கு பொருந்தாது என்பதையும் பார்த்து விடுவோம். குவைத்தில் கடந்த நாள் அமுலுக்கு வந்த இந்த புதிய குடியிருப்பு சட்டத்தில் அறிவிக்கப்பட்ட சலுகைகள் யாருக்கு பொருந்தும் யாருக்கு பொருந்தாது என்பதையும் அறிந்து கொள்வது அவசியம். புதிதாக அறிவிக்கப்பட்ட விசா சட்டம் குறிப்பாக யாருக்கு பொருந்தும் என்று பார்த்தால், குவைத்தில் கடந்த நாள் அமுலுக்கு வந்த இந்த புதிய குடியிருப்பு சட்டத்தில் அறிவிக்கப்பட்ட சலுகை காலம், அதாவது கடந்த ஆண்டு மார்ச் பதினேழாம் தேதி தொடக்கம் ஜூன் முப்பதாம் தேதி வரை முப்பதாம் தேதி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் பதினேழாம் தேதி தொடக்கம் ஜூன் முப்பதாம் தேதி வரை குவைத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அதுதான் குவைத்தினுடைய பொது மன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி ஊருக்கு செல்லாமல் தொடர்ந்தும் சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருக்கும் நபர்களுக்கு இது பொருந்தாது. இந்த வகையில் குடியிருப்பு சட்டத்தை மீறி நாட்டில் வசிக்கின்ற நபர்களுக்கு குவைத் நுழைவதற்கான தடை விதிக்கப்பட்டு அவர்கள் சொந்த நாட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் என்றும் அமைச்சு மேற்கோள் காட்டி உள்துறை அமைச்சு இந்த செய்தியை வெளியிட்டுள்ளனர். புதிய குடியிருப்பு சட்டத்தின் கீழ் முதலாளியுடன் தகராறுகளை தொடர்ந்தும் குடியிருப்பு அனுமதி ஆவணத்தை புதுப்பிக்க முடியாதவர்களும் சமரசத்தின் மூலம் குடியிருப்பு ஆவணத்தை புதுப்பிக்க அனுமதி வழங்கப்படுகின்றது. ஆகவே இதற்கு குறிப்பிட்ட தொகை அபராதம் கொடுக்க வேண்டும் அல்லது விதிக்கப்படும். ஆனால் இந்த தளர்வு ஜூன் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு விசா சட்டம் மீறல் செய்து தங்கியிருக்கும் நபர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பது அமைச்சு மேற்கோள் காட்டி ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே முழுமையாக ஒவ்வொன்றையும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கின்றோம். ஆகவே இதற்கு இணங்க விசா சட்டம் யாருக்கு பொருந்தும் யாருக்கு பொருந்தாது என்பதை நினைவூட்டிக் கொள்ளுங்கள். இரண்டு விடயங்களை நாங்கள் இதில் குறிப்பாக சொல்லியிருந்தோம்.
குவைத்தில் பொது மன்னிப்பு காலங்கள் பயன்படுத்தி ஊருக்கு செல்லாமல் தொடர்ந்தும் சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருக்கும் நபர்களுக்கு பொருந்தாது. கடந்த மார்ச் பதினேழு தொடக்கம் ஜூன் முப்பது வரை பொது மன்னிப்பு காலங்கள் வழங்கப்பட்டிருந்தது. இதே நேரத்தில் புதிய குடியிருப்பு சட்டத்தின் கீழ் முதலாளியுடன் தகராறுகளை தொடர்ந்தும் குடியிருப்பு அனுமதி ஆவணத்தை புதுப்பிக்க முடியாதவர்களுக்கும் சமரசத்தின் மூலம் குடியிருப்பு ஆவணத்தை புதுப்பிக்க அனுமதி வழங்கப்படுகின்றது. ஆகவே இந்த தளர்வு ஜூன் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் பிறகு விசா சட்டமீறல் செய்து தங்கியிருக்க நபர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஆகவே இந்த விசா சட்டம் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அனைத்து விவரங்களையும் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம் என்று நம்புகின்றோம். அப்படி இருந்தும் சில நபர்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் தெளிவூட்ட வேண்டியது எமது கடமைகளில் ஒன்றாக இருக்கின்றது. கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால். சில நபர்களுக்கு இது அப்டேட் ஆகவில்லை என்றால் குறுகிய நாட்கள் நீங்கள் காத்திருக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. சில நபர்களுக்கு அப்டேட் ஆகவில்லை என்ற செய்திகளும் வந்த வண்ணம்தான் இருக்கின்றது. சில நபர்களுக்கு சொல்லியும் இருப்பார்கள், உங்களுக்கு குறுகிய நாட்களில் அப்டேட் ஆகிவிடும் அல்லது நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் சொல்லியிருப்பார்கள். ஆனால் இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்கும் அல்லது புதுப்பிக்கப்படாமல் இருக்கும். குறுகிய நாட்களில் இன்னும் காத்திருங்கள், புதுப்பிக்கப்படும். சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்டில் கேளுங்கள். இந்த செய்திகளினுடைய மொழியாக்கம் யாவும் அராப் டைம்ஸ் நியூஸ் மற்றும் குவைத் தமிழ் பசங்க.